அண்ணஸ்வாமிி அழக்கே நம்ம அண்ணஸ்வாமி அழக்கின்ற ஆன்மீக சகோதர சகோதரி கலை அன்பான படிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் மாயன் மயம் உங்கள் நலன் பொருட்டே இறைவர்களாலும் குருவர்களாலும் தொடர்ந்து பேசி வருகின்றேன் ஆன்மீகம் மட்டுமல்ல அமானுஷிய மட்டுமல்ல சோதி பிரசன்னத்தையும் உங்கள் நலன் பொருட்டே பேசி வருகின்றேன் காலம் காலம் செய்வது போல கடவுளும் செய்ய மாட்டார் இந்த உலகம் நாமெல்லாம் நினைச்சிட்டு இருக்கோம் நம்முடைய அறிவுக்கு எட்டி தூரம் வரை உலகம் என்று நினைக்கின்றோம் ஆயிரம் ஆண்டுகள் கடந்த பின்பு கூட நம்முடைய ரிஷிகளும் மகான்களும் சித்தர்களும் நமக்காக எத்தனையோ ஆலயங்களை அந்த தெய்வ சக்தியினுடைய திருவிளையாடலே ஆலயமாக அமைத்துள்ளார்கள் எத்தனையோ நதிகள் இந்த பாரத தேசமிகம் மலைகள் மட்டுமல்ல நதிகள் மட்டுமல்ல ஆலயங்களை அமைத்து தந்திருக்க என்றால் நாம் நலன் பொருட்டுதானே அந்த வகையில் ஒரு நிகழ்வு நடைபெறுகின்றது தேவர்களும் ரிஷிகளும் மகான்களும் கண்களுக்குப் போகின்றார்கள் அடிவயிற்றில் ஒரு பயத்தோடு நடிகை போய் நிற்கின்ற பொழுது எல்லோரும் பிரம்மாவிடம் சென்று முறையிடுகின்றார்கள் எங்கள் வாழ்க்கையில எத்தனையோ அசுர்களை சந்தித்திருக்கின்றோம் அவர்களால் இன்ப துன்பங்களை நாங்கள் அனுபவித்திருக்கின்றோம் ஒவ்வொரு நிலையும் நாங்கள் குறைந்திருக்கும் போது தெய்வம் எங்களை காத்திருக்கின்றோம் அந்த வகையிலிருந்து விசித்திரமான ஒரு வடிவம் மனித உடல் மகிஷ தலை இருமை தலை தாங்கிய ஒரு வடிவம் என்றால் இவனுக்கு ஈடே இல்லை என்று சொல்வதற்கு போல் இவன் படுத்துகின்ற பாடிற்கு அளவே இல்லை பிரம்மதேவரை என்று அவர் பாதம் படித்துகளை காக்க வேண்டும் என்று சொல்லும்போது பொழுது நல்லவர்கள் நலன் பொழுது பிரம்மதேவன் தன்னை மறந்து தியானத்தில் ஒரு மனதிலை தோன்றுவதோ ஆதிசக்தி அண்ட் பராசக்தி என் பொருட்டு எதுவும் ஆவதில்லை நீங்கள் பராசக்தியின் பாதங்கள் படியுங்கள் என்று சொல்லியபொழுது அவர்கள் சென்று வந்து நின்ற இடம் தான் இந்த இடம் இந்த இடம் ஒரு அற்புதமான இடங்க என் அன்னை பராசக்தியினுடைய கொழுதிருக்கின்ற இடம் எத்தனையோ வடிவத்தில் என் தாய்க்கு ஆட்சளிக்கின்றார் காமாட்சியாக மீனாட்சியாக நீலதயாட்சியாக ஆனா இந்த இடத்துல உருவம் இல்லாமல் அருவ வடிவத்திலே ஒரு பீடத்தில் இருக்கின்றனர் என்னை பராசக்தி அவள் தியானிக்கும் போது அங்கிருந்து ஒரு ஒழிப்புணர்வு கிளம்புகின்றது எண்ணையும் மண்ணையும் தாண்டி இருக்கின்ற ஒளிப்புணர்வு பார்த்து தேவ திகைத்து பாதம் படுகின்றன அம்மா என்னைகளை காப்பாற்று சரணம் அகம் பிரபத்தையே எனது தேவியை நெருங்கிய போது அவளுக்கு காரணம் கேட்ட போது மனுஷன் என்ற அசுரணனால் நாங்கள் பாதிக்கப்படுகின்றோம் கதிகளை போகின்றோம் எங்களால் எந்த விதமான கோமங்களோ யாகங்களோ பூஜைகளோ செய்ய முடியவில்லை உலக நாங்கள் பொருட்கின்றவர்கள் சொன்னும்பு கவலை வேண்டாம் என்று கூறி புறப்பட்ட இடம் தான் இந்த இடம் இந்த தேவிப்பட்டனம் இந்த பட்டணம் என்றால் என்ன கடற்கரைக்கு இருக்கின்ற இடத்துக்கு பட்டணம் என்ற பெயர் அந்த வகையில தேவி நின்ற இடம் மகிஷனை வதம் செய்த இடம் இந்த தேவிப்பட்டணம் நமக்கெல்லாம் தேவிப்பட்டனம்னா ஸ்ரீராமச்சந்திரமூணி நவகிரகங்களை மண்ணால் வடித்து வழிபட்டதுதான் நமக்கு தெரியும் ஒரு அற்புதமான இடம் என் அன்னை உலகநாயகி என்ற பெயரால் உலகை காக்கின்ற ஒரு உன்னதமான இடம் தான் இந்த இடம் இந்த இடத்திலேயே மகிஷனை அவனோடு ஒன்பது இரவுகள் விளையாட்டாக விளையாடி அந்த அசுரனை அழிக்கின்றார் அவனது கருணையும் தன் பாதத்திலே அந்த மகிஷனுக்கு ஒரு இடமும் தருகின்ற வராசக்தி இருந்த இடம் எத்தனையோ கவலைகள் மனிதன் பிறப்பிலிருந்து இறப்பு வரை போராடி கொண்டுதான் இருக்கின்றார் ஒரு நல்ல மனைவி அமைந்தாலும் நிம்மதியான ஒரு வாழ்க்கை இல்லை நல்ல ஒரு கணவன் அமைந்தாலும் கூட ஒரு போராட்டமான வாழ்க்கை பிள்ளைகள் அமைந்தாலும் கூட அந்த பிள்ளைகளால் பொருந்து பெற முடியாத ஒரு சூழ்நிலை ஏதோ ஒரு காரணத்துனால நம்ம எரியாத நம்முடைய எதிரிகளை சந்திக்கின்ற ஒரு சூழ்நிலை வாழ்க்கையில இதையெல்லாம் இழக்கக்கூடாது அதையெல்லாம் இழந்து நாம் தண்ணீர் சென்றும் பொழுது ஒரு முறை இந்த தேவி பட்டணம் வர வேண்டும் இந்த தேவி பட்டணம் என்னை பராசக்தி துர்கையாக காட்சியளித்த புண்ணிய புனித பூமி இந்த இடத்துல என் அன்னை ஓம் கிரீம் ஜோல ஜோல சூழினி சர்வதகே கும்பட் துர்கை குழுவிற்கிட்ட ஒரு அற்புதமான ஒரு இடம் இந்த இடம் தேவி கொட்டணம் தேவியின் பெயரால் ஒரு இடம் இந்த இடம் இடத்துக்கு நீங்கள் வரணும் ஒன்பது இரவுகள் ஒவ்வொரு ராத்திரியுமே நம்ம கழித்து போகின்றோம் ஆனால் சிவனுக்கு ஒரு ராத்திரி சிவராத்திரி என் அன்னை பராசக்திக்கு நவராத்திரி என்று சொல்லக்கூடிய ஒன்பது ராத் ஒன்பது என்பது நவ கிரகங்கள் நவ கிரகங்கள் பாதிப்புகள் நம்மை பாடாய்படுத்தும் பொழுது பன்னெண்டு ராசி இருபத்தி ஏழு நட்சத்திரக்கார வந்து நின்று வழங்க வேண்டிய இடம் என் அன்னை உலக அம்மையை என்று சொல்லக்கூடிய இடம் தேவிப்பட்டினத்திலே நைசாசுர மர்திரி ஆலயம் என்று கேட்டால் யாருக்கும் தெரியாது உலகநாயகி ஆலயம் என்று கேட்டால் அவர்கள் வழிகாட்டுவார்கள் குறிய ஒரு முறைங்க நாம் வாழ்க்கையில இடையெல்லாமோ இழக்கின்றோம் நம்முடைய வாழ்க்கையில அறிவு திறமை ஆற்றல் என்றும் அத்தனையும் விழந்து நிற்கக்கூடிய ஒரு திக்கற்ற சூழ்நிலைங்க அப்படிப்பட்ட சூழ்நிலையில ஒரு முறை இந்த நவ கிரகங்கள் வழிபட்ட அதாவது ஸ்ரீராமச்சந்திர மூர்த்தியே என் அன்னை பராசக்தியை வழிபட்ட ஒரு இடம் தான் இந்த தேவிப்பட்டிடம் உலகராயி காலையும் நவராத்திரி இந்த நவராத்திரியில என் அன்னையின் பெருமை பற்றி சொல்வதற்கு ஒரு ஜென்மத்துல தவமா புண்ணியமா ஏதோ ஒரு காரணம் அந்த தாயின் காரணம் இதானே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க